ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாதம் பௌர்ணமி ஆகும். எனவே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுவதாக ஐதீகம். அதன்படி ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள பழமை வாய்ந்த மங்கள ஈஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற அன்னாபிஷேக பெருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். 2000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சதாசிவோ ராஜாதிராஜாய பிரதக்னே ராகினே நமோ வயம் வே சரவணாய வித்மஹே சமே காமான் காமஹாமாய.
திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டி சிவபுரம் ஆதீனத்தில் உள்ள சிவன் கோவிலில் ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ தேசிக பரமாச்சாரியார் தலைமையில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. சிவபெருமானுக்கு பச்சரிசி அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு அன்னக்காப்பு வைக்கப்பட்டது. வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் அரை டன் அரிசியை கொண்டு ஜலகண்டேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம், அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு 600 கிலோ காய்கறிகளை கொண்டு சாகாம்பரி அலங்காரம் செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் புவனகிரி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கைலாசநாதர் அருளாசி பெற்று சென்றனர். உடுமலை பகுதியில் உள்ள தில்லை நகர் ரத்தினலிங்கேஸ்வரர் கோவில், ருத்ரப்பா நகர் விசாலாட்சி அம்மன் உடனமர் பஞ்சலிங்கேஸ்வரர் கோவில் உள்ளிட்ட சிவாலயங்களில் அன்னாபிஷேக விழா நடைபெற்றது.
காட்பாடியை அடுத்த கிளாத்தாண்டப்பட்டறை கிராமத்தில் உள்ள ஆதிலிங்கேஸ்வரருக்கு ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. அன்னத்தால் ஆதிலிங்கேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடந்து இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு 1000 கிலோ அரிசி பணம் காய்கறிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு அன்னாபிஷேகம் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற திருக்கைலாய வலத்தில் தஞ்சை மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சோளிங்கபுரீஸ்வரர் கோவில் அன்னாபிஷேக விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் சத்துவாச்சாரி கைலாசநாதர் கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கைலாசநாதருக்கு சுமார் 200 கிலோ அரிசியை கொண்டு சாதம் சமைத்து அன்னத்தால் அபிஷேகம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் புவனாம்பிகை உடனுறை பூலோகநாதர் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு 350 கிலோ எடை கொண்ட அன்னம் கொண்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது.
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த மதுக்கூர் அருகே உள்ள ஸ்ரீ அமிர்தடேஸ்வரர் கோவிலில் ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. இதில் மதுக்கூர் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோவிலில் மேளதாளங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்ற ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேக விழாவில் நமச்சிவாய நமச்சிவாய என்ற கோஷங்களை எழுப்பி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மூலவர் சிதம்பரேஸ்வரருக்கு 250 கிலோ அன்னம் மற்றும் 50 கிலோ காய்கறிகளை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மூலவர் சிதம்பரேஸ்வரர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே கோவில் திருமலம் கிராமத்தில் உள்ள 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மகாலநாதர் கோவில் ஐப்பசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு நெய்க்குல தரிசனம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நெய்க்குல தரிசன விழாவில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு எதிரே சர்க்கரை பொங்கல், புளிசாதம், தயிர் சாதம் ஆகியவற்றை பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி கோவிலில் பௌர்ணமி தின சிறப்பு பூஜை மற்றும் மிளகாய் வத்தல் யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் பிரத்யங்கிரா தேவிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்களுடன் பூஜைகள் நடத்தப்பட்டன. காஞ்சிபுரம் மாநகராட்சி பஞ்சுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஓணகாந்தேஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேகத்தில் 240 வாழைத்தட்டுகளில் 40 வகையான சுவை கொண்ட உணவுகளும் 200க்கும் மேற்பட்ட இனிப்பு வகைகள் சாமி முன்பு படையலிட்டு வரிசைப்படுத்தி வைத்து வழிபாடு செய்தனர். வழிபாடு செய்த பின்பு அங்கு கூடியிருந்த பொதுமக்கள், பக்தர்கள் போட்டா போட்டி கொண்டு உணவுகளை அள்ளி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதேபோல் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு தங்கத்தேரில் காமாட்சியம்மன் லட்சுமி சரஸ்வதியுடன் வீதி உலா வந்த தேரை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது.